நம்ம இன்னைக்கு லெஸ்லி ஐயா கூட நம்ம உட்கார்ந்துருக்கோம். ஒரு சின்ன விஷயத்தை பத்தி இன்னைக்கு கரண்ட் மேட்ரு, சென்னையில வந்து ECRல வந்து அதாவது பெண்கள் போன காரை துரத்திட்டு போய் அவங்க வீடு வரைக்கும் போய் டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தின சம்பவத்தை பத்தி தான் நம்ம வந்து ஒரு சின்ன கலந்துரையாடல். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஜனயப்பன்.
வணக்கம் ஐயா. வணக்கம். அதாவது வந்து சென்னையில இந்த மாதிரி ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கு. ஆனா தமிழக முதலமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் தமிழகம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
இப்பதான் கரெக்டாக ஒரு மாசம் ஆச்சு, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பாக இருந்தேன்னு அந்த மாணவி மூலமாக தெரிஞ்சு ஞானசேகரன் யார் அந்த சார்
அப்பாவுக்கு தம்பி,
இன்னும், ஆமாம், இன்னும் விடை கிடைக்கல,
என் தம்பி ஞானசேகரன். சரி, ஆமா, இன்னும் விடை கிடைக்கல அது.
விடை கிடைக்கல.
ஆமா, அந்த சார் யாருங்கிறது இன்னும் விடை கிடைக்கல.
அதற்குள்ளாவே 2 நாளைக்கு முன்னாடி திருவிக நகரில் 3 மாணவிகள், அது ஏதோ ஒன்று 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு 3 பேரை. இது இப்போது வெளிச்சத்துக்கு வந்ததற்கு முழு முதற் காரணம் வந்து தொடர்ந்து தொடர்ந்து 4 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. என்னைக்கு நடக்கல சொல்லுங்க? உடன்குடியில சல்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல நடந்து, கிருஷ்ணகிரியில் ஒரு ஸ்கூல்ல NCC பயிற்சி தர்றேன்னு சொல்லிட்டு ஒரு போலியா ஒருத்தன் நடந்து,
திருவாரூர்ல திருவிக்கா கல்லூரியில நடந்துச்சு.
கல்லூரியில் நடந்து, என்னைக்கு நடக்கல, தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருந்து.
திருச்சியில
என்ன இன்னைக்கு இது பெரிதுபடுத்தப்பட்டிருக்கு? பெண்கள் பாதுகாப்பாகவும் இருக்கணும், இப்போ தாய்மை பாதுகாக்கப்படணும், பெண்மையும் பாதுகாக்கப்படணும், பெண்களுக்கு யாரும் அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடாது, பெண்களை நாம பாதுகாக்கணுங்கிற ஒரு உணர்வை, ஒரு நியாய உணர்வை உருவாக்குனது Annamalai.
சாட்டை எடுத்து அவருக்கு சோத்து அவர்
சாட்டை எடுத்து தன்னால முடியல, அதுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதும் அதை தடுக்கிறதுக்கும் தன்னால முடியல, உடனே தனக்குத்தானே தண்டனையை கொடுத்து
ஒரு கவனத்தை ஈர்த்தார்.
ஒரு கவனத்தை ஈர்த்தார். அதன் மூலமா மக்கள் மத்தியில லேசா விழிப்புணர்வு வந்து, இல்லைன்னா எவனாவது பேசியிருப்பானா?
நிச்சயமா
ஈவன் நம்ம கூட பேசியிருக்க மாட்டோம், கடந்தே போயிருப்போம்.
நிச்சயமா.
இத்தனை வருஷமா ஏதோ நடந்துகிட்டு இருந்து அதுல இதுவும் ஒண்ணு. அதனால பெண்களை பொறுத்த மட்டும் இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே Annamalai ஆரம்பித்து வைத்த அந்த வேள்வி இது. தொடர்ந்து இது மாதிரி எங்க நடந்தாலும் சரி, அது நம் போன்ற எல்லாராலும் பேசப்படும். பத்திரிகை துறை அத்தனையும் திமுக குண்டர்கள் கையில.
டிவி மீடியா எல்லாம் அவங்க கையில இருக்கு, சினிமா கம்ப்ளீட்டா அவங்க கையில இருக்கு. எங்கேயுமே இதை பற்றி எடுக்க மாட்டாங்க.
இல்ல இப்பவும் இதுல ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்தது ஜனவரி 25ஆம் தேதி.
ம்
அன்னைக்கு நைட்டு இரவுல வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்
அதை உடனே 26ஆம் தேதி, இன்னும் சொல்ல போனா அது நம்ம குடியரசு தினம் அன்னைக்கு வந்து அவங்க உடனே காவல் நிலையத்துல போய் புகார்லாம் கொடுத்துட்டாங்க.
ம் ஆமா.
இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரம் வந்து 29ஆம் தேதி.
ம்
29ஆம் தேதி ஆயிட்டு நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல, எந்த தகவலும் இல்லை. ஆனா இப்போ இது சம்பந்தப்பட்ட வீடியோ 1 இல்ல 2 அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து வீடியோக்கள்லாம் வெளியே வந்த பிறகு, அதுக்கு பிறகு இப்போ வந்து என்ன காவல்துறை தரப்புல கடைசியாக சொல்லப்பட்ட தரப்பு செய்தி என்னன்னா, அதுவும் Annamalai எடுத்து இதை பத்தி பேசி அவர் இந்த இதுக்கு பாதுகாப்பே பெண்களுக்கு சென்னையில இல்லைன்னு சொல்லி, அப்புறம் Edapadi பழனிசாமி அவர் வந்து அதாவது திமுக கொடி கட்டினாலே போதும், அதான் லைசன்ஸ், பெண்களை வந்து நாசம் பண்றதுக்கு திமுக கொடி கட்டினாலே போதும்.
ம் ஆமா. ம் ம்
உண்மை அப்படித்தானே இருக்கு.
ஆமா. ம்
இதுல இப்ப எந்த சார் மறைஞ்சிட்டு கிடக்காருன்னு தெரியலையே. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு கடைசியா போலீஸ்காரங்க கொடுத்த இது வந்து என்ன அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னா, அது வந்து அந்த பெண்கள் போன அந்த கார் வந்து ஒரு யோக்கிய சிகாமணிகள் போன திமுக கொடி கட்டிட்டு போன குண்டர்கள் போன காரை உரசிட்டு அதனால அவங்க காரை துரத்திட்டு போனாங்க.
ம்
இதுக்கு இவ்வளவு நாள் தேவையா இது? இன்னும் ஒரு புகார் கொடுக்க வேண்டியது யாரு? அந்த பெண்களா கொடுக்கணும் புகார் வந்து அவங்கள கொடுக்கணும், என் காரை இவன் உரசிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தது இவங்க பெண்கள்.
ம் ம் ம்.
ஃபேமிலி இவ்வளவுத்துக்கும் குழந்தை வேற இருந்திருக்கு. என்னன்னா
இதுல ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். இந்த வீடியோ மட்டும் வெளிவராம இருந்திருந்தா இதுவும் மூடி மறைக்கப்பட்டிருக்கும்.
அதைத்தான் சொல்ல வரேன்.
ஆம்,
அதாவது காருக்குள்ள இருந்தவங்க வீடியோ எடுக்கிறாங்க, அவன் அங்க இருந்து காரை கொண்டு ரோட்டை குறுக்க மறைச்சு விடுறான். திமுக கொடி கட்டி திமிரு, அதெல்லாம் திமுக கொடி கட்டினா கள்ளமணல் அள்ளலாம். திமுக அதான் செந்தில் பாலாஜி சொன்னார்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி, 10:50க்கு, அதாவது 10 மணிக்கு 11 மணிக்கு வந்து முதலமைச்சர் கையெழுத்து போட்டு பதவி ஏற்கிறாருன்னா, 10 மணிக்கு பதவி ஏற்கிறாருன்னா 10:05க்கு நீங்க வண்டி கட்டிட்டு போங்க, கள்ளமணல் அள்ளுங்கன்னு தானே சொல்றாரு.
அதான் நம்ம இதை ஒரு ஏற்கனவே கூட ஒருக்கா பேசியிருக்கோம்.
அப்ப இவங்க வந்து எதை செய்தாலும் திமுக கொடி கட்டிட்டு போனா போதும், முடிச்சிடலாம்.
நம்ம இது சம்பந்தமா இதுல இது விஷயமா நம்ம ஏற்கனவே ஒருக்கா பேசியிருக்கோம். ஜுடிஷியரி, லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிகியூட்டிவ். இதுல இந்த லெஜிஸ்லேட்டிவ்க்கு உண்மையிலே பவர் அதிகம், ரொம்ப பவர். நம்ம ஒரே அடியா போலீஸ் அப்படி ஆக்ஷன் எடுக்கல வைக்கலன்னு நம்ம நிறைய நேரங்கள்ல போலீஸை குற்றம் சொல்றோம். அது எந்த அளவுல சரியா இருக்கும்னு என்ன பொறுத்த பார்க்கும்போது இவனுக்கு கட்டுப்பட்டு தான் நடந்து ஆகணும். போலீஸ் ஸ்டேஷன் ஒரே நாளையில அவங்க அப்ரோச்சை அவங்க மாற்ற முடியாது. அங்கங்கே இது மாதிரி பிரச்சனைகள் வந்து அது போலீஸ்காரனுக்கே இடைஞ்சலா வந்து அவங்களும் அதுல மாட்டி அங்கங்கே நடந்த பிறகுதான் அவங்க விழிப்புணர்வு பெறுவாங்க.
இல்ல எனக்கு இப்ப இதுல எனக்கு வந்து இதுல என்ன தோணுதுன்னா, இவங்க வந்து காரை வந்து உரசிட்டு போனாங்க, அதனாலதான் இந்த பெண்களுடைய காரை அவங்க துரத்திட்டு போனவன் எதுக்கு முன்னாடி போறான்?
அது வரைக்கும் இது இப்படித்தான் இருக்கும். <laughs>
இல்ல எனக்கு புரியல, லாஜிக்கெல்லாம் நமக்கு புரியல. அதாவது இவங்க காரை துரத்திட்டு போனா இவங்க பயந்து போய் காரை ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டாங்களா? அப்போ துரத்திட்டு போனா ஓரமா இவங்க தான் தப்பி ஓடிட்டாங்களே, அவங்க வீடு வரைக்கும் துரத்திட்டு போய் வில வர அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பதட்டத்துல டோரை திறக்காத திறக்காதன்னு சொல்றாங்க, கத்துறாங்க கத்துறாங்க.
கத்துறாங்க கத்துறாங்க.
இதெல்லாம் இதுல பதிவாயிருக்கு. அவன் அங்க இருந்து காரை குறுக்க விட்டுட்டு ஓடி வரான். ஒருத்தன் வந்து டமார்னு அடிக்கிறான், காரினுடைய கண்ணாடியில அடிக்கிறான். இதெல்லாம் செய்யறான். இவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு தாறுமாறா ஓடிட்டு இருக்கு. காவல்துறையில இருந்து இல்ல இல்ல அது முன்னாடி உரசிட்டு போனாங்க. இது எதை ஞாபகப்படுத்துதுன்னா, சென்னை சிட்டி கமிஷனர் அருண் வந்து ஒரு இது சொன்னார் பாருங்க, சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்டு அந்த சம்பவம் வெளியே வந்தோன்னு சொன்னார் பாருங்க. அதை அவங்க வந்து அங்க போய் ஏதோ தப்பு பண்ணாங்க. அதுல வந்து இன்னொரு சாருன்னு அந்த பொண்ணு சொன்னது தப்பு. யாரு பாதிக்கப்பட்ட பொண்ணு சொன்ன சாரு தப்பா? அது சாரு இருக்க மாதிரி இவன் வந்து ஒருத்தன்ட்ட பேசுனா அது வந்து அப்போ அந்த பெண்ணையும் பெண்ணு குடும்பத்தையும் வந்து பயம் அச்சுறுத்துறதுக்காக சொன்னது தானே.
அது பயமுறுத்தைக்கு, அந்த பெண்ணை பயமுறுத்தைக்காக பேசினா.
அது எப்படி ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இப்படி சொல்லலாமா? நீங்க வந்து யார் வேணும், இப்பவும் நான் சொல்றேன், அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல வேற யாருடைய போன் நம்பரையும் விவாதிக்க வேண்டாம்.
இல்ல, நம்ம அதை ஏற்கனவே பேசியிருக்கோம்.
இல்ல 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 இருங்க ஐயா, விடுங்க, நான் இதை பேசி முடிச்சது. நீங்க அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம், திருப்பியும் நான் சொல்றேன், யாருடைய இதையும் நீங்க வந்து விசாரிக்கவே வேண்டாம். அந்த சிட்டி கமிஷனர் அருணுடைய மொபைல் போனை நீங்க செக் பண்ணா போதும். அதை மட்டும் நீங்க செக் பண்ணி யார் யாரெல்லாம் அவருக்கு தொடர்பு கொண்டாங்க, என்ன பேசுனாங்க, இதை மட்டும் நீங்க விசாரிச்சாலே போதும். உண்மை குற்றவாளி அவ்வளவு வெளியே வந்துருவாங்களே.
கண்டிப்பா.
அதே மாதிரி தானே ஐயா வராங்க இங்கேயும், அதே மாதிரி தானே சொல்றாங்க, கார் உரசிட்டு போச்சுது, உரசிட்டு போனாதான் நாங்க வந்து அதுதான் காரணம், அதுதான் காரணம்னா இன்னும் இவ்வளவு நாளும் ஏன் நடவடிக்கை எடுக்கல, இன்னைக்கு மட்டும் ஏன் நடவடிக்கை எடுக்கிறீங்க? இல்ல
தேதி என்ன? 29.
ஆமா, வீடியோ வெளியே வந்துட்டு நீங்க சொன்ன பாயிண்ட் தான், வீடியோ வெளியே வந்துட்டு, ஆமா வெளியே வந்துட்டு என்னமோ தப்ப முடியாது.
ரேடியோ ரேடியோ வழியா வந்துச்சு.
Annamalai களத்துக்கு வந்துட்டாரு. என்னமோ இப்ப எங்க தூங்கிட்டு கிடக்காரு நம்ம தமிழக வெட்டி கழக அதிகாரி, அவர் என்னமோ வருவாரு, எல்லாரும் என்னமோ பேசுவாங்கல்ல இதை பத்தி.
தவக்கா தவக்கா கட்சி, தவக்கா கட்சி.
தவக்கா கட்சி தலைவர் வருவாரு, எல்லாரும் என்னமோ ஒவ்வொருத்தரா வெளியே வருவாங்கல்ல, பேசுவாங்க, பேசுன்னு ஆகணும். இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட கவர்னர் சொல்றார், ஆளுநர் சொல்றார், பெண்கள் வந்து தமிழகத்துல பாதுகாப்பா இல்லைன்னு சொல்லி என்கிட்ட சொல்லி அழுறாங்க, வருத்தப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. நம்ம முதலமைச்சர் ரொம்ப கூலா உட்காந்துட்டு தமிழ பெண்களுக்கு வந்து இது பாதுகாப்பா ஆன மாநிலம் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லிட்டு இருக்காரு.
இதுக்கு விடிவு ஒரே ஒரு விடிவு தான், ஒரே ஒரு தீர்வு தான். மக்கள் மத்தியில இதை குறித்த விழிப்புணர்வை திரும்ப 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 ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம அதை சரியா செய்யறோம்.
மக்களும் ஒரு நாள் உணர்வாங்க. வரப்போற தேர்தல்ல இந்த அரசாங்கத்தை விரட்டுறது மட்டும்தான் வழியா இருக்குமே ஒழிய வேற இதுக்கு தீர்வே கிடையாது.
நிச்சயமா அதானே உண்மை.
ஆமா,
ஏன்னா இவங்க தானே மதுவையும் இவங்க தான் திறந்து வச்சிருக்காங்க, அதை போதைப் பொருளையும் இவங்க தான் திறந்து வச்சிருக்காங்க.
ஏன்னா எல்லாமே எல்லாமே அவங்க கைக்குள்ள போயிடுச்சு, மொத்தமா போயிடுச்சு, சீரழிஞ்சு போச்சு.
சீரழிச்சுட்டாங்க, சீரழிச்சாச்சு, சீரழிச்சுட்டாங்க.
ஆத்து மணல் கொள்ள, கடல் மணல் கொள்ள, வனத்துல அவ்வளவு மரங்களை வெட்டி நாசம் பண்ணியாச்சு, அவ்வளவு கொள்ள, கனிம வள கொள்ள, கிரானைட் கொள்ள, கோரி கொள்ள, அந்த கொள்ளைகள்ல பலவிதமான கொள்ளை, அரசு ஊழியர்கள்ல பணி நியமனத்துல கொள்ள, பணி உயர்வுல கொள்ள, பணி இடமாற்றத்துல கொள்ள, ரிட்டையர்ட் ஆகுறதுலையும் கொள்ள. நான் இப்பெல்லாம் சமீபத்தில் கேள்விப்பட்டேன், இந்த இதுக்கு பத்திரப்பதிவு துறையில பணி இடமாற்றம் இருக்கு இல்லையா, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் போஸ்டிங், அதுக்கே பல கோடிங்கிறாங்க.
பத்திரப்பதிவு அமைச்சர் தான் ஒரு பெண்ணை வந்து கற்பழிச்சாருன்னு சொல்றாங்க.
எங்கேயோ போயிடுச்சு, எங்க இருக்கிறோம்?
பத்திரத்துறை ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரை கொலை பண்ணினாருன்னு சொல்றாங்க.
ஆனா அதே நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டு மக்கள்கள இந்த மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு திரும்ப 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 சொல்ல வேண்டியது, பாதிக்கப்படுறது நீங்க தான்.
நாம தான்
அடித்தட்டு மக்களுக்கு எதுவும் எந்த பிரச்சனையும் சிந்திக்கிறதுக்கு தெரியாது மட்டும் இல்லை, சிந்திக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் கிடையாது.
தெரியாது
காலையில எழுந்தா வேலைக்கு போவாங்க, ஏதாவது தேடுவாங்க, அன்றாடம் அவங்க உணவு எங்கள் அன்றன்று உள்ள உணவை தாரும், அதுதான் அவங்களுக்கு.
பொழைப்பு.
மிடில் கிளாஸ் பீப்புள் தான் இதில் சிந்திக்கணும், சிந்திக்கணும், சிந்திக்கணும். இந்த அரசை அப்புறப்படுத்துறதுக்கு என்னென்ன யார் யார் மட்டத்தில் என்னென்ன முடியுமோ அதை அத்தனையும் செய்யணும்.
நிச்சயமா செய்யணும், நிச்சயமா செய்யணும். அது மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய நாம தான், நடுத்தர மக்கள் நாம தான் களத்துல இறங்கி ஆகணும், களத்துல இறங்கி ஆகணும்.
நம்ம தான் சொல்றோம், நம்ம தான் சொல்றோம்.
இறங்கினா மட்டும்தான் வந்து இதுக்கு தீர்வு கிடைக்கும். நிச்சயமாக திரு Annamalai IPS 2026 முதலமைச்சராக வந்தார்னா இது அனைத்துக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்ம நம்புவோம்.
நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் நம்புவோம்.
மிக்க நன்றிங்கய்யா, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.